வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நெல் வயலில் களைகள், இந்த களைகளை எப்படி முழுமையாக கட்டுப்படுத்துறது? காரணம் என்னன்னா, நம்ம நெல் விவசாயம் பண்ணுறோன்னா நம்ம விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா களைகள் தான். ஏன்னா இந்த களைகளை நம்ம கட்டுப்படுத்த முடியாமல் போயிட்டோன்னா பயிர்களுக்கு உண்டான சத்துக்களை இந்த களைகள் எடுத்துகிட்டு இந்த களைகள் வந்து சிறப்பாக வளர்ந்துடும், பயிர்கள் சரியாக கிளம்பாது. அப்புறம் நம்ம எவ்வளோ தான் ஆள் வச்சாலும் அந்த களைகளை கட்டுப்படுத்துறது மிகவும் சிரமமாயிடும். அதனால் நெல் வயலில் களைக்கொல்லியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஒரே களைக்கொல்லி எல்லா களைகளையும் கண்ட்ரோல் பண்ணுறது, அது என்ன களைக்கொல்லி, இது எப்படி பயன்படுத்துறது, இது எவ்வளோ அளவு, இது பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். அது மாதிரி இந்த களைக்கொல்லி எல்லா கடைகளையும் மருந்து கடைகளில் கிடைக்கும். கிடைக்காத விவசாயிகள் நான் உங்களுக்கு அதை அரேஞ்ச் பண்ணி தரேன், குரியரில் வாங்கி தரேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் தொடர்பு கொள்ளுங்கள் விவசாயிகளை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. எல்லாருமே அடித்து எல்லாருக்கும் பதில் சொல்லணும், நான் என்னோடய வேலையும் பார்க்கணும். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், நேத்தி கூட நம்ம விவசாயியர் ஒருத்தவங்க வெள்ளை பொன்னி வேணும்னாங்க. அவங்க சொன்ன ஒரு மணி நேரத்தில் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். ரெண்டு மூட்டை வெள்ளை பொன்னி கேட்டாங்க, உடனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். காரணம் என்னென்னா, நீங்கள் வாட்ஸ்அப்லேயே தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கேன்னா பார்த்துட்டு உங்களுக்கு உடனே அதுக்கு உண்டான எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுப்பேன். அதனால் கிடைச்ச விவசாயிகளை பற்றி பிரச்சனை இல்லை. மருந்து கிடைக்கல, மருந்து வேணும்னா நான் என் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி மருந்தை தரேன். சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இது போல் நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல் வயலில் களைக்கொல்லிகள். இந்த நெல் வயலில் களைக்கொல்லிகள் பார்த்திங்கன்னா, நெல் வயல்ன்றது ஒரு பரந்த அளவிலான அகன்ற இலைகள், புல் நிறைந்த களைகள் மற்றும் கொல்ல கடினமான வகை களைகளை கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் போய் கேட்டால் அவங்க அவங்களுக்கு தேவையான மருந்துகளை மூணு நாலு அஞ்சு மருந்து வரைக்கும் இப்போலாம் எழுதி கொடுக்குறாங்க. அதனால் எதை எப்படி கலந்து நம்மளால் அடிக்கிறது, எதை கரெக்டாக அளவு, நம்ம ஒரு அளவுகளை நம்ம அதிகமாக மாற்றி போட்டால் கூட பயிர் வந்து செவக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இப்போ புதுவிதமான களைகள் வந்துரு களைக்கொல்லி ஒன்று வந்திருக்கு. இந்த களைக்கொல்லியோட பேர் என்னென்னா CORTEVA NOVLECT அப்படின்றதான் இந்த களைக்கொல்லி. இந்த களைக்கொல்லி வந்து ஏக்கருக்கு ஐநூறு எம்எல், அது போல் ஒரு ஏக்கருக்கு பத்துலேருந்து நம்ம பன்னெண்டு டேங்க் வரைக்கும் அடிக்கலாம். ஒரே மருந்து தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஐந்து வடிவிலான களைகளை சுத்தமாக கட்டுப்படுத்திடும். இந்த ஒரே ஒரு களைக்கொல்லி அடித்தா போதும். குதிரைவாலி, கோரை, மயில் புல், அசம்பு, இது மாதிரி ஒரு ஐந்து விதமான நம்ம, ஏன்னா ஆரம்ப நிலையில் அந்த பில்கள் தான் வரும். அந்த களைகளை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு களைக்கொல்லி தான். இந்த களைக்கொல்லியை எப்படி பயன்படுத்துவது, எத்தனாவது நாள் பயன்படுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடவு விவசாயிகளாக இருந்தால் பத்து பத்து நாளுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்தலாம். நேரடி நெல் விதைப்பு விவசாயிகளாக இருந்தால் பதினஞ்சு நாள்லேருந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே நீங்கள் இதை பயன்படுத்திடணும். ஏன்னா களைகள் வந்து ஒரு ரெண்டு இலையிலேருந்து ஒரு அஞ்சு இலைக்குள்ளே நீங்கள் பயன்படுத்தினாதான் நம்ம களைகளை வந்து முழுமையாக கட்டுப்படுத்தலாம். இப்போ நெல்லோட சைஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சுலேருந்து அஞ்சு இன்ச்சுக்குள்ளே இருக்கும் நெல் சைஸு. அந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக இந்த களைக்கொல்லிகளை வந்து பயன்படுத்திடுங்க. அதேமாதிரி வயல் வந்து எப்படி இருக்கணும்னா, வயல் வந்து ஈரப்பதம் இருக்கணும், காலடி மிதி ஈரம் இருக்கணும். மொதல் நாள் நீங்கள் தண்ணி வச்சு தண்ணீரை வடிகட்டிட்டு இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா முழுமையாக கட்டுப்படுத்தும். அதே மாதிரி இந்த மருந்து அடிக்கும் போது வடிமடை தண்ணி வடியாமல் நீங்கள் வயலை நல்லா இறுக்கி மடைகளை இறுக்கி கட்டிடுங்க. இப்போ இந்த மருந்தை பயன்படுத்துகிறீங்க, பயன்படுத்தின உடனே மழை வருது அப்படின்னு நீங்கள் பயப்பட வேணாம். காரணம் என்னன்னா, இந்த மருந்து வந்து பயிர் மேலே பட்ட உடனே இருபத்தி நாலு மணி நேரத்தில் இது செயல்பட ஆரம்பிச்சிடும். ப்ளஸ்ஸு நம்ம மழையே பெஞ்சாலும் தண்ணீர் வந்து வடியாமல் பார்த்துங்க. தண்ணீர் நம்ம வந்து வயலில் கட்டி கிடக்கும். அதேமாரி இந்த களைக்கொல்லியை பயன்படுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் வயலில் தண்ணி கட்டிடலாம். இதை பயன்படுத்தும் போதே மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தா தண்ணீர் மட்டும் வடிய வடியக்கூடாது. தண்ணீர் வடியாமல் இருந்தால் தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து இந்த களை வந்து சிறப்பாக செயல்படும். அதை மட்டும், ஏன்னா இதில் ஒரு வரப்பிரசாதம், மழையே பெஞ்சால் கூட பிரச்சனை இல்லை. நம்ம மருந்து அடிக்கிறோம், டக்குன்னு ம மழை வந்துடுச்சு எதிர்பாராத விதமாக அப்படின்னா கூட பயப்பட வேணாம். ஏன்னா மற்ற களைக்கொல்லியை நம்ம அடிக்கும் போது மழை வந்துச்சுன்னா அது பயனற்று ஆகிடும். ஆனால் இந்த களைக்கொல்லியில் அப்படி கிடையாது. ஆனால் இந்த களைக்கொல்லி பயன்படுத்தும் போது வடிமடை தண்ணி வந்து நம்ம வயலில் இருந்தால் அது வடியாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். இதை அடிக்கும் போது தரையாக வடிகட்டிடுங்க. அதேமாதிரி இதை அடித்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தண்ணி கட்டிடுங்க. தண்ணி வந்து ஒரு வாரம் கட்டி இருக்கணும் வயலில். தரை தெரியாத அளவுக்கு தண்ணீர் கட்டினா போதும். நிறையா தண்ணி கட்டணும்னு அவசியம் இல்லை, தரை தெரியக்கூடாது. இது போல் நீங்கள் செய்யும்போது இந்த மருந்து வந்து சிறப்பாக செயல்படும். தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து களைகளை முழுமையாக கட்டுப்படுத்திடும். நீங்கள் களைகளை ஆட்கள் வச்சு எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அதனால் இந்த களைக்கொல்லியை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் நான் இந்த வீடியோவே போடுறேன் விவசாயிகளே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.